ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயசானவர் தான் கல்யாணம் பண்ணியிருக்கான், அதை பற்றி உங்களுக்கு என்ன அப்படின்னு Priyanka Deshpande first time reveal பண்ணியிருக்காங்க. அதுதான் சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. விஜய் டிவியில் நிறைய ஷோ மட்டும் இல்லாமல் நிறைய சிறப்பு நிகழ்ச்சியில் இவங்க ஜட்ஜஸாகவும் இருந்திருக்காங்க. Priyanka Deshpande Vijay டிவியில் இவங்களுக்கும் தனி பிளேஸ் ஒன்று இருக்குது. அண்ட் ஆல்சோ விஜய் டிவியில் நிறைய ஷோ சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கும் இவங்க ஆங்கரிங்கும் இவங்க ஜட்ஜஸ் தான் மெயின் ரீசன். இதனாலே இவங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சீரியல் பார்க்குற எல்லா ஆடியன்ஸும் இவங்க பண்ணுற ஷோ எல்லாத்துக்கும் ஃபேன்ஸ் தான். அப்படி இருக்கப்ப இவங்களுக்கு முதல் திருமணம் நடந்து ஒரே வருஷத்துல டிவோர்ஸ் ஆகிடுச்சு. அண்ட் டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நான் கண்டிப்பா எனக்கு பிடிச்சமான ஒருத்தரை நான் திரும்ப கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல இவங்க இப்ப ரீசெண்டா அவங்க பிடிச்ச ஒருத்தரை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிருக்காங்க. அவங்க கல்யாணம் பண்ணவர் ஒரு டிஜே மேனேஜ்மெண்ட் பண்றவர். ஒரு விழாவில் போகும்போது அப்ப மீட் பண்ணி இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் வந்திருக்கு. இப்ப 2 நாள் முன்னாடி இவங்க கல்யாணமும் பண்ணிருக்காங்க. அண்ட் சோசியல் மீடியால இவங்களுக்கு நிறைய விஷ் கொடுத்தாலும் அண்ட் சில பேர் இவர் பார்க்க ரொம்ப வயசானவரா இருக்காரு, இவரை எப்படி நீங்க சூஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ட்ரோல் பண்ற மாதிரி மீம்ஸும் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இது அவங்களோட பர்சனல், அவங்களுக்கு பிடிச்சமான ஒருத்தரை அவங்க கல்யாணம் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்களோட ஃபேன்ஸ் ஆல்சோ சப்போர்ட் பண்றாங்க. அண்ட் Priyanka Deshpande சீக்கிரமே அவங்களோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூல வெளில சொல்லுவாங்க இந்த திருமணத்தை பத்தி. அண்ட் அவங்க ஹஸ்பண்டை பத்தியும் சொல்லணும். அண்ட் அதே போல இனிமே அவங்க விஜய் டிவில வருவாங்களா, நிறைய ஷோ பண்ணுவாங்களா அப்படின்றதும் கண்டிப்பாக ரிவீல் பண்ணணும். ஏன்னா மேரேஜுக்கு அப்புறம் சில ஆங்கர்ஸ் கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஸோ இவங்களும் அதே முடிவு எடுத்துருக்காங்களா அப்படின்றது நிறைய எதிர்பார்ப்புகளோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமே அவங்க ஃபர்ஸ்ட் ரிவீல் பண்ணணும். சரி, okay friends, Priyanka Deshpande again show பண்ணுவாங்களா அப்படின்றது உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.